பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்கான ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தின் பகுதியானது வேதாகமத்திலிருந்து உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம். உபாகமம் 1:11. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, என் தேவனாகிய கர்த்தர் 2000 வருடங்களுக்கு முன்பாக, 2024 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே உங்களுக்கும் எனக்குமாக உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே என் தேவனாகிய கர்த்தர் அவர் முன் குறித்து வைத்திருக்கிறார். உங்களை அவர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து தான் அவர் சொல்லுகிறார். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை விட 1000 மடங்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி பிதாக்களின் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடி என்று சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அதுதான் தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசன வார்த்தைகள் தீர்க்க தரிசிகள் மூலமாக, கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக, ரேமா வார்த்தையாக உங்களுக்காக வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளும், இந்த வேதத்தில் இருக்க ஒவ்வொரு லோகோஸ் வார்த்தைகளும் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானிக்கும் பொழுதும், அந்த நாள் நீங்க தியானிக்கிற வேத பகுதியிலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் பரிசுத்தாவியின் உதவியோடு கூட உங்களோடு கூட பேசிக்கொண்டு இருப்பார். அப்படி பேசும் பொழுது உங்களுக்கு கிடைக்கிற அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாமே உங்களுக்கு தான், அது வேற யாருக்கும் இல்லை. என்றைக்கும் அதே தான் வேதம் சொல்லுது, நீங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் தான் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டிய டைம்ல நீங்க இருக்கிறீங்க. அந்த காலகட்டத்துக்குள்ள வந்துட்டீங்க. இதுக்கு முன்பதாக நீங்க ஆசீர்வாதம் இல்லாமல் நீங்க தவித்து போய் நின்றிருக்கலாம், கவலையோடு கண்ணீரோடு வேதனையோடு இருந்திருக்கலாம், நன்மை காணாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மோசே சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தர் உங்களை சொல்லியபடி ஆசீர்வதிப்பார் என்று. இன்றைக்கு அடியாளாகிய நான், கர்த்தருடைய மகளாகிய நான் இந்த வேத வசனத்தை உங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தினால இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு ஆசீர்வாதமா இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினால இயேசு கிறிஸ்து நாமத்தின் பரிசுத்தாவின் உதவியோடு உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தை ஆமேன் என்று சொல்லி ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்கள். ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிற அத்தனை பேரையும் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் 1000 மடங்கு எல்லா விதத்திலும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஒன்றுக்கும் குறைப்பட்டவர்களை காணப்பட மாட்டீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் நன்மையும் சமாதான சந்தோஷத்தை காண்பீர்கள், ஆரோக்கியத்தை காண்பீர்கள், விடுதலை காண்பீர்கள், நன்மையான காரியங்களை காண்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.